சொர்க்கம் வேண்டுமா? வைகுண்டம் வேண்டுமா? ஒவ்வொரு மாதமும் அமாவாசை பௌர்ணமி தினத்திற்கு அடுத்து வரும் 11ஆம் நாள் ஏகாதசி எனப்படுகிறது. அவைகள் சுக்லபட்ச கிருஷ்ணபட்ச ஏகாதசி எனப்படுகின்ற நிலையில் ஆண்டு முழுவதும் வருகின்ற ஏகாதசி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பெயர்கள் இருக்கின்றன. அதையடுத்து மார்கழி மாதத்தில் வருகின்ற தேய்பிறை ஏகாதசி தினத்தின் மகிமை குறித்தும் அதன் பயன் குறித்தும் பார்க்கலாம். மார்கழி மாதத்தில் வரும் தேய்பிறை ஏகாதசிக்கு உட்பான அல்லது உற்பத்தி ஏகாதசி என்று பெயர். இந்த ஏகாதசி தினத்தில் இருந்துதான் ஏகாதசி விரதம் ஆரம்பமானது. இந்த ஏகாதசி விரதம் இருந்தால் பகையை வெல்லக்கூடிய வலிமை கிடைக்கும். கிருத யுகத்தில் முரன் என்னும் அசுரன் தேவர்கள், முனிவர்கள், பொதுமக்கள் என அனைவரையும் கொடுமைப்படுத்தி வந்தான். அதனால் தேவர்கள், முனிவர்கள் அனைவரும் மகாவிஷ்ணுவை சரணடைந்து முரனின் கொடுமைகளில் இருந்து தங்களை காத்தருள வேண்டிக் கொண்டனர். அதன் பேரில் மகாவிஷ்ணு அசுரன் முரனுடன் போர் புரிந்தார். சுமார் 1000 ஆண்டுக்கும் மேலாக நடைபெற்ற போரினால் பத்ரியிலுள்ள ஒரு குகையில் மகாவிஷ்ணு ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தார். அயர்ந்து ஓய்வெடுத்துக் கொண்டிருந்த பகவான் விஷ்ணுவை அசுரன் கொல்ல முயன்றான். அப்போது மகாவிஷ்ணுவின் உடலிலிருந்து தோன்றிய பெண் அசுரனுடன் போரிட்டு அவனை கொன்றாள். தூக்கத்திலிருந்து விழித்த மகாவிஷ்ணு நடந்தவற்றை அறிந்து அந்த பெண்ணை பாராட்டி அவளுக்கு ஏகாதசி என்று பெயர் சூட்டினார். மேலும் ஏகாதசி தோன்றிய நாளில் விரதமிருந்து வழிபடுபவர்களுக்கு சகல செல்வங்களை அருள்வதுடன் முடிவில் வைகுண்ட பதவியையும் அருள்வேன் என்று மகாவிஷ்ணு அருளினார். மார்கழி மாதத்தில் வரும் தேய்பிறை ஏகாதசி தினத்தன்று தான் இந்த ஏகாதசி திதி தோன்றியது. அதனால்தான் இதற்கு உட்பான அல்லது உற்பத்தி ஏகாதசி என்ற பெயர் ஏற்பட்டது. விரத வழிபாடு. ஏகாதசி அன்று அதிகாலையில் கண்விழித்து குளித்து வீட்டின் பூஜை அறையில் இருக்கும் பெருமாள் மற்றும் லட்சுமி படத்திற்கு மஞ்சள் மற்றும் குங்குமம் பொட்டிட்டு தாமரை பூ, துளசி இலைகள் சாற்றி தூபங்கள் கொளுத்தி தீபமேற்றி வழிபட வேண்டும். ஏகாதசி திதி முழுவதும் உபவாசம் இருக்க வேண்டும். முடியாதவர்கள் துளசி இலை கலந்த நீரை அருந்தலாம். மதியம் இரவு வேளையில் பலகாரம் மட்டும் சாப்பிடலாம். ஏகாதசியன்று அவல் வெல்லம் கலந்து நைவேத்தியமாக படைத்து சாப்பிடலாம். மறுநாள் துவாதசியன்று அதிகாலையில் சூரியன் உதிக்கும் முன் குளித்து விஷ்ணுவை வணங்கி பச்சரிசி சோறு, அகத்திக்கீரை, நெல்லிக்காய், கருணை கிழங்கு போன்றவற்றால் தயாரிக்கப்பட்ட உணவை சாப்பிடுவது நல்லது. ஏகாதசி விரதத்தை கடைபிடிப்பது போன்றே விரதத்தை முடிப்பதும் மிக மிக முக்கியமாகும். ஏகாதசி தினத்தன்று விஷ்ணு சஹஸ்ரநாமம், ஸ்ரீஹரி ஸ்தோத்திரம் போன்ற ஸ்தோத்திரங்களை படிக்கலாம். ஏகாதசி அன்று விஷ்ணு கோயில்களில் நடைபெறும் சிறப்பு பூஜைகளில் கலந்து கொண்டு இறைவனை வழிபடலாம். மாலையில் அருகிலுள்ள பெருமாள் கோயிலுக்கு சென்று பெருமாளுக்கு துளசி மாலை சாற்றி தீபமேற்றி வழிபட வேண்டும். வீட்டில் உள்ள பூஜை அறையில் பெருமாளுக்கு நைவேத்தியம் வைக்கப்பட்ட துளசி இலை மற்றும் தயிரை குடும்பத்தில் உள்ள அனைவரும் பிரசாதமாக சாப்பிட்டு ஏகாதசி விரதத்தை முடிக்க வேண்டும். ஓம் நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரசோதயாத் என்ற இந்த விஷ்ணு காயத்ரி மந்திரத்தை குறைந்த பட்சம் 108 முறை கூறுவது நல்லது. உற்பத்தி ஏகாதசி விரதம் இருப்பதால் சொர்க்கத்திற்கும் செல்லலாம், வைகுண்டத்திலும் இடம் கிடைக்கும். சகல செல்வங்களும் கிடைத்து குடும்பத்தில் எப்போதும் மகிழ்ச்சி நிலைத்திருக்கும். அனைத்து காரியங்களிலும் தடைகள் நீங்கி வெற்றி கிடைக்கும். தொழில் வியாபாரங்களில் நஷ்டமடைந்தவர்கள் இந்த விரதத்தை கடைபிடிப்பதால் மீண்டும் லாபங்களை பெறலாம். இது போன்ற ஆன்மீக தகவல்கள் தினமும் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.